என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் நல் வாழ்த்துக்களுடன் மே 10ஆம் தேதி எனது மகள் இனியா பிறந்த நாள் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதே நாளில் எங்கள் திருமண நாளும் சிறப்பாக நடைபெற்றது. எழுச்சி தமிழர் அவர்களின் ஆசீர்வாதத்தோடு பிறந்தநாள் விழா மற்றும் எனது திருமண நாள் வாழ்த்துக்கள் சிறப்பாக நடைபெற்றது. என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் எனது நட்புகளுக்கும் எனது உறவுகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் கூடவே இருந்து கட்சி பணியாற்றிடும் அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது இல்லத்திற்கு நேரில் வந்து இந்த பிறந்தநாள் விழா மற்றும் திருமண விழாவை சிறப்பாக நடைபெற இருப்பதற்கு சிறுத்தைகளை, இளம் சிறுத்தைகளாகிய அன்பு தம்பிகள், பாச தம்பிகள், வளவன் தம்பிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடன் இணைந்து களப்பணி ஆற்றிடும், சமூக பணி ஆற்றிடும் அண்ணன் எபினேசன் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னோடு களத்தில் களமாடக்கூடிய தம்பிகள் திண்ணியம் கீர்த்தி, திண்ணியம் பெரிஸ், திண்ணியம் விஜி, திண்ணியம் வேல்முருகன், திண்ணியம் வளவன் தம்பிகள், ஆனந்தமேடு நெலின், அன்பு தம்பி யேசுராஜ் மற்றும் சாத்தமங்கலம் ஸ்டாலின், சாத்தமங்கலம் பவுல், சாத்தமங்கலம் தம்பிகள் மற்றும் நன்னிமங்கலம் ரமேஷ் மற்றும் லால்குடி ஐயாக்கா பகுதி சார்ந்த அன்பு தம்பி மணிரத்னம், தம்பி மணிகண்டன் மற்றும் மணக்கால் பிரசாந்த், மணக்கால் ரஞ்சித், தம்பி பாண்டியன், அன்பில் வினோத் மற்றும் பெருநல்லூர் மூர்த்தி, தம்பி இளையராஜா, தம்பி செல்வம் போன்ற சகோதரர்கள் நேரில் வந்து எனது இல்லத்திற்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து கேக்கு வெட்டியும் சிறப்பாக கொண்டாடினார்கள். தொடர்ந்து கட்சி பணி ஆற்றிட, உற்சாகத்தோடு களப்பணி ஆற்றிட களத்தில் களமாடிடுவோம். இளம் சிறுத்தையாக பயணத்தை மேற்கொள்வோம். தொடர்ந்து மேலும் ஃபோன் மூலமாக வாழ்த்துக்கள் தெரிவித்த அன்பு சகோதரர்களுக்கும், வீடியோ கால் செய்து வாழ்த்துக்கள் தெரிவித்த எனது அருமை அன்பு சகோதரர் திருச்சி கிழக்கு மாவட்ட செயலாளர் அன்பு செல்வன் அவர்களுக்கும், தாய் சிறுத்தைகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து களப்பணி ஆற்றிடுவோம், களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். அனைத்து சமூக ஊடகங்களுக்கும், எனது முகநூல் நண்பர்களுக்கும், இன்ஸ்டா நண்பர்களுக்கும், எனது யூடியூப் சேனலின் தொடர்ந்து ஆதரித்து வரும் நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் வழியில் கொள்கை முழங்க களமாடுவோம், களத்தில் நிற்போம். என்றும் இளம் சிறுத்தையாக பயணங்களை தொடர்வோம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் திருமா. களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். நன்றி.